மாநில தலைவர் பதவியிலிருந்து விலகினதுக்கு அப்புறமா அண்ணாமலை கட்சி நிகழ்வுகளில் கலந்துக்கிறது இல்லை. முக்கிய நிகழ்வுகளில் அவர் பங்கேற்காதது கட்சிக்குள்ள அவர் புறக்கணிக்கப்படுவதாக பேசப்படுது. தமிழக பாஜக மாநில தலைவராக கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராவது வருஷம் அண்ணாமலை பொறுப்பேற்றார். தமிழகத்தில் பாஜகவை வளர்ச்சியடையும் வகையில் பல்வேறு பணிகளையும் அண்ணாமலை மேற்கொண்டிருந்தார். அதிரடி அரசியலின் காரணமாக தமிழக மக்களின் பார்வை அண்ணாமலை மீது திரும்புச்சு. தினந்தோறும் ஆளுங்கட்சியாக உள்ள திமுகவுக்கு கடும் சவாலாகவே அண்ணாமலை திகழ்ந்தார். நாள்தோறும் செய்தியாளர் சந்திப்பு, போராட்டம், உண்ணாவிரதம், சாலை மறியல் அப்படின்னு போராட்டங்களை நடத்திக்கிட்டே இருந்தார். தமிழகம் முழுவதும் நடைபயணமும் மேற்கொண்டார். அதே நேரத்தில் கூட்டணி கட்சியான அதிமுகவை மதிக்காம அதிமுக தலைவர்களே அவமரியாதை செய்து பேசியிருந்தார். இதன் காரணமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷம் நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக ரெண்டு கட்சிகளுக்கும் இடையே கூட்டணி முறிஞ்சிச்சு. வேற வழி இல்லாமல் தனித்தனியாக தேர்தலை எதிர்கொண்ட இந்த கட்சிகள் போட்டியிட்ட நாற்பது தொகுதிகள்லையுமே தோல்வி அடைஞ்சாங்க. திமுகவுக்கு வெற்றி எளிதாக அமைஞ்சிருச்சு. இப்படி இருக்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷம் சட்டமன்ற தேர்தலுக்காக அண்ணாமலை கட்சி பணி மேற்கொண்டு வந்த நிலையில திடீரென டெல்லி சென்ற அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பாஜக மூத்த தலைவர் அமித்ஷாவை சந்திச்சு கூட்டணி தொடர்பாக பேச்சுவார்த்தை நடத்தி உடன்பாடு ஏற்படுத்தினார். இதை தொடர்ந்து தமிழகம் வந்த அமித்ஷாவும் அதிமுக பாஜக கூட்டணி அமைத்து தேர்தலில் போட்டியிடும் அப்படின்னு தெரிவித்தார். அதிமுக கூட பாஜக கூட்டணி அமைச்சா கட்சி தலைவர் பதவியிலிருந்து விலகுவேன் அப்படின்னு அண்ணாமலை அறிவிச்சிருந்தார். அதுக்கேற்றாற் போல மாநில தலைவர் பதவியிலிருந்து விலகியதை அடுத்து நயினார் நாகேந்திரன் பாஜகவின் மாநில தலைவராக நியமிக்கப்பட்டிருக்காரு. பாஜக மாநில தலைவர் பொறுப்பிலிருந்து விலகிய அண்ணாமலை கோயில், தியானம் அப்படின்னு ஆன்மீக பயணங்களை மேற்கொண்டு வராரு. அதோட விவசாயத்திலையும் ஆடு மாடு வளர்ப்புலையும் குடும்பத்தோட நேரம் செலவழித்து வருவதா தெரிவித்திருக்காரு. அதே நேரம் பாஜக சார்பாக நடைபெறும் பெரும்பாலான நிகழ்ச்சிகளில் அண்ணாமலை கலந்து கொள்வதில்லை அப்படின்னு சொல்லப்படுது. பாஜக மாநில தலைமை அழைப்பு விடுத்தாலும் அதனை அண்ணாமலை ஏற்றுக்கொள்வதில்லை அப்படின்னும் கட்சி பணியிலிருந்து ஒதுங்கி இருப்பதாகவும் சொல்லப்படுது. அந்த வகையில் கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி கூட்டணி கட்சி தலைவராக எடப்பாடியை பாஜக மூத்த தலைவர்கள் சென்று சந்தித்த நிலையில அண்ணாமலை புறக்கணிச்சிருந்தாரு. அதோட சென்னையில் நடைபெற்ற ஒரு நாடு ஒரு தேர்தல் கூட்டத்தில் பாஜக மாநில தலைவர் உள்ளிட்ட அனைத்து தலைவர்களும் கலந்து கொண்டிருந்த நிலையில அண்ணாமலை அதில் கலந்துக்கல. அண்ணாமலை மாநில தலைவராக இருந்தபோது பல பாஜக மூத்த நிர்வாகிகளை பகச்சிக்கிட்டாரு. ஒன் மேன் ஆர்மியாகவே இருந்தார். இதனால் வேறு வழி இல்லாமல் அமைதி காத்து வந்த தலைவர்கள் இப்போது இதுதான் சான்ஸ் அப்படின்னு அண்ணாமலையை பெரும்பாலான நிகழ்விற்கு உரிய முறையில் அழைப்பதில்லை அப்படின்னு சொல்லப்படுது. இதனால் எந்தவித நிகழ்வுகளையும் கலந்துக்காம அண்ணாமலை ஒதுங்கி இருக்கிறதா சொல்லப்படுது. இருந்தாலும் தமிழக அரசியலில் பாஜகவுக்காக ரொம்பவே போராடி அந்த கட்சியை மிகப்பெரிய இடத்துக்கு கொண்டு வந்தவர் அப்படின்னா அது அண்ணாமலை அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே இருக்காது. அப்படிப்பட்ட ஒரு மனுஷனை இப்போ ரொம்பவே ஓரம் கட்டுறது பார்க்கறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சமூக வலைத்தளங்களில் பல கருத்துக்கள் பார்க்கப்படுது.
இதை பற்றின உங்கள் கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் போடுங்க. இதை மாதிரி மேலும் பல விஷயங்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் Fruit Mixture சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.